soft silk காப்பர் ஜரிங்க. சாஃப்ட் சில்க்ல காப்பர் ஜரி, ரொம்ப அழகு சாரி. சாரி பிளைனா இருக்கு. இதோட பல்லு பாருங்க, கான்ட்ராஸ்டா பர்பிள் கலர்ல இருக்கு. பர்பிள் கலர்ல இருக்கு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டா பர்பிளே கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பருங்க. நல்ல அழகான ஒரு சாண்டில வந்து காப்பர் ஜரி, கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பர். இதோட சாரி அழகா இருக்குங்க. ரேட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான், எயிட் ஃபிஃப்டி. இந்த சாரி அப்படியே த்ரீ டபுள் நைன் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். செம்ம ஆஃபர். இதுல கலர் பார்த்தாங்க. சாரீஸ் எல்லாம் நான் அப்படியே டிசைன் கலர் காமிச்சிருக்கேன். நீங்க இந்த சாரி பாத்தீங்கன்னா இதே மாதிரிதான் இந்த முந்தியும் பிளவுஸும் இப்படிதான் வந்துடும். ஸோ இதோட பாடியோட கலரும் முந்திய நம்ம பார்த்தோம்னா இது பாத்தீங்கன்னா பாடி கலர். சாரி ரொம்ப சூப்பரா இருக்கு. இது வந்து பல்லு ரொம்ப அழகா இருக்குங்களா? பல்லு வந்து டேசில் கொடுத்துருக்காங்க. இந்த டேசில் கலரே பிளவுஸ் வந்துருங்க. ரொம்ப அருமையான இந்த சாரி பிடிச்சிருக்கா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ரேட்டு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும் தான். சூப்பரான பிங்க், அழகான pink with royal blue colour border. Sorry, முந்தி அழகா இருக்குங்க. ஃபுல்லா காப்பர் ஜரியில சாஃப்டி சில்க்ல ரொம்ப ரொம்ப அழகு. ஆஃபர் பாத்தீங்கன்னா செம்ம ஆஃபர், ஆடி ஆஃபர். இந்த சாரியோட ரேட்டு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும் தான். சாரீஸ் பிடிச்சதா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகுங்க. இதுல பாத்தீங்கன்னா கலர் நிறைய வந்து இந்த ஹோல்டிங் மாறி உங்களுக்கு. ஸோ அதனால உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். இந்த ஒரு சைடு நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன் பாத்தீங்களா, இதே மாதிரிதான் பார்டர் லெஸ் தாங்க. முந்தி மட்டும் கான்ட்ராஸ்டா வரும் உங்களுக்கு. இதோட பாடி பாத்தீங்கன்னா நேவி ப்ளூ அண்ட் வந்து ஜேட் கிரீன்ல வந்து ஆஹ் பல்லு வந்திருக்கு. இதுல டேசில் வந்திருக்குங்க. இந்த டேசில் மாதிரியே உங்களுக்கு பிளேனா பிளவுஸ் வந்துரும். இதுல எப்படி உங்களுக்கு பிளேனா வந்திருக்கும், ஸோ இதே மாதிரி இதுலயே பிளேனா பிளவுஸ் வந்துரும். இந்த முந்தி கலர்ல பிளவுஸ் வந்துரும். சாரி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. சூப்பரா இருக்கு. சாரீஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா டக்குனு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. அது அது மட்டும் இல்ல, ரேட்டு செம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. அழகான ஒரு மயில் green with navy blue colour பல்லு செம்மையா இருக்குங்க. சாரி ரொம்ப ரொம்ப அழகு. பிளவுஸ் உங்களுக்கு நல்ல ஒரு சில்க் காட்டன் நேவி ப்ளூல வந்துடும். இந்த சாரியோட ரேட்டு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். அடுத்தது சூப்பர் மாம்பழ yellow with blue colour body வந்து உங்களுக்கு அழகான ப்ளூ கலர், மயில் ப்ளூ கலர் அண்ட் வந்து மாம்பழ வித் எல்லோ கலர் வந்து பல்லு. சாரி ரொம்ப சூப்பரா இருக்குங்க. என்ன சொல்றது, கலர் அவ்வளவு அழகா இருக்கு. முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். சாரீஸ் பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. செம மாம்பழ எல்லோ கலர் பாடி அண்ட் வந்து பாட்டில் கிரீன் கலர் பல்லு செமையா இருக்குங்களா? பல்லு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாட்டில் கிரீன்லேயே வந்துடும். சில்க் காட்டன்ல ரொம்ப அழகான இந்த சாரி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான்.